Hi friends, VidaaMuyarchi teaser announcement release ஆகிடுச்சு. இன்னைக்கு நைட்டு பதினொன்று எட்டுக்கு VidaaMuyarchi Teaser release ஆக போகுது. அண்ட் ஆஃப்டர்நூன்லேருந்து ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்கில் இருந்தாங்க, VidaaMuyarchi Teaser evening release ஆகிடும் அப்படின்னு. பட் ஏழு மணி வரைக்கும் எந்த ஒரு அப்டேட்டும் வரல. அதுக்கப்புறம் VidaaMuyarchi Teaser postponed ஆகிடுச்சு. மேபி நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி அஃபிஷியல் அப்டேட் மாதிரி வந்தது. பட் ஃபேன்ஸ் அப்படி இருந்தும் வெயிட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. இல்லை அஃபிஷியல் சைட்லேருந்து இன்னும் வரல, அதனால நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. பட் இப்போ கன்ஃபார்மாகவே சொல்லியிருக்காங்க, இன்னைக்கு நைட்டு பதினொன்று எட்டுக்கு VidaaMuyarchi Teaser கன்ஃபார்மாக ரிலீஸ் ஆகுது அப்படின்னு. ஃபேன்ஸ் இந்த நியூஸை கேட்டதுமே செம்ம ஹாப்பி ஆகிட்டாங்க. ஸோ செம்மையாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நைட்டு செலிப்ரேஷனே வேற மாதிரி இருக்க போகுது. இந்த ஒரு அஃபிஷியல் அப்டேட்டுக்கு தான் ஃபேன்ஸ் எல்லாம் செம்ம வெயிட்டிங்ல இருந்தாங்க. இப்போ கொஞ்ச நாளாவே VidaaMuyarchi டீசருக்கு அவ்வளோ ஹைப்போட எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அந்த டீசர் அந்த ஹைப்பை ஃபுல்ஃபில் ஆக்கும். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த டீசர்ல அனிருத்தோட ஒர்க்குக்கு தான் அவ்வளோ வெயிட் பண்றாங்க. ஏன்னா நியூஸ் வந்தது ஃபுல்லா அனிருத் அவர்கள் இந்த டீசருக்கு செம்மையா ஒர்க் பண்ணிருக்காரு. ஸோ அந்த பிஜிஎம் எல்லாரோட ரிங்டோனா மாறும், அப்படி ஒரு பிஜிஎம் ரெடி பண்ணி இந்த டீசருக்கு கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இன்னைக்கு நைட்டு விடாமுயற்சி டே டீசருக்கு நீங்க எவ்வளோ வெயிட் பண்றீங்கன்றத நம்ம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.